வந்த முத நாள் அந்த புதுசு டைமில் இது வந்து பாலைவனத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்களா இல்லை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களான்றது தெரியாது.
ஒரு மினிட்ல நம்மளை நம்மளை பத்து வருஷமாக மதித்த அதே மனுஷன் ஒரு செருப்புக்கு சமமாக நம்மளை பார்ப்பான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கேன், அநேகமாக டிக்கெட் நான் அடுத்த மாதம் போடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு
மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உண்மையிலே இருக்குங்க. குவைத்து, கத்தார் அப்படின்னு சொல்லி இந்த கல்ஃப் கண்ட்ரியில் ஏதோ ஒரு மூலையில் நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, morning வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுது. அண்ட் எக்ஸாக்டாக வந்து நம்மளும் எந்திரிச்சாச்சு. அண்ட் வழக்கம் போல் ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். என்னோடய வீடியோ அப்படியே இப்போ கடந்த ஒரு மாதமாக அப்படியே தூக்கி பாருங்களேன், ஒரே வார்த்தை தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. Welcome back, how are you all, அஸ்ஸலாமு அலைக்கும். எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு, நேராக போகிறோம், சாப்பாடை வாங்குகிறோம், ராஜா ப்ரோ கூப்பிட்றோம், ட்ராப் பண்ணுறோம், வரோம். இது இன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு. டெய்லி பேசிகிட்டு இருக்கோம், அது எப்படி என் மைண்ட்லேருந்து க போச்சுன்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லையே. அட அட அட, பார்த்தீங்களா, டெய்லி ரிப்பீட்டடாக ஒரே விஷயம் ஒரே விஷயம் ஒரே விஷயம்தான் அதில் ஓடிக்கிட்டே இருக்கு. என்னத்தன்னு சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. எனிவே, ஸோ இந்த பக்கம் ஆஹா, ஓ கார் பிளேயா ப்ளூடூத் இருக்கிறதால அதுவே இதாயிடுச்சுங்க. சூப்பர் அப்பு. சரி ஓகே ஜி ஃபேம், வாங்க சாப்பாடு வாங்கிட்டு கிளம்புவோம். அதே மாதிரி தான். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் நமக்கு இல்லை. அதனால் வந்து நம்ம சவாரி ரெகுலர் சவாரியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ ரெகுலர் சவாரி இருக்குது, அதை விட்டுருவோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாங்க போகலாம். ஏதாவது ஒன்று இது பண்ணி ஆகணும். ஏர்போர்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எந்த சவாரியும் இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபுட்டு டெலிவரி தான் ஆரம்பிக்கணும். அதனாலே வாங்கோ, இன்றைக்கி வந்து நம்ம ஃபுட்டு டெலிவரி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Let's go G fam. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்டு ஷேர் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இந்த கோட் படம் வந்தது, கோட் படம் கோட் படம் கோட் படம் நிறைய பேர் கேட்டாங்க. நானும் பார்த்தீங்களா சொல்லணும் சொல்லணுன்ட்டு இருந்தோம், எப்படி என் மைண்ட்லேருந்து அது ஸ்கிப் ஆகிடுச்சுன்னே தெரில. அன்றைக்கி நான் சொல்லலான்ட்டு வந்தேன், எப்படி மறந்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. இந்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரிலாம். இங்கே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் கேள்விப்பட்ட அந்த நிறைய விஷயங்கள் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம நேராக போவோம். ஃபஸ்ட்டு சாப்பாடை வாங்கிட்டு ஆன் the வேல நம்ம கிளம்பிடுவோம். ஏன்னா நம்மளால ராஜா ப்ரோக்கு வந்து பிரதருக்கு வந்து லேட் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பார்க்கணும். வாங்க போகலாம். சரி, பிரச்சனை இல்லை, பாருங்கள், போயிட்டு பூரி என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஜெஃபம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஆ கதவை சாத்திருங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிட்டேயே பார்க் பண்ணிவிடுவோம். ஏன்னா இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர் வரும் உள்ளேருந்து. ஸோ அதனால் இங்கேயே வந்து என் நிழலில் நிப்பாட்டி அப்படியே அழகாக மிரரை சைடில் விட்டுக்குவோம். Because நம்ம இதுக்கு மேலே ஃபுட்டு டெலிவரி பண்ணி ஆகணும். இப்படியே இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. அதனால் அழகாக வண்டியை நிழலில் இப்போ போட்டுருவோம். Okay okay okay.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஜிஎஃப்எம்எஸ். இது வந்து நம்மளோட ஒயர் ஒயர் மூலியமாக ஃபுல்லாக ஒயரிங் டோட்டல் கனெக்ஷன் இருக்கிறதால பேட்டரியோட வோல்ட்டு காட்டும், ஸ்பீடு காட்டும். இது இண்டிகேஷன் லைட் இண்டிகேட்டர் அது இதுன்னு. ஏன்னா இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டால் அங்கே லெஃப்ட் இண்டிகேட்டர் எரியும் பாருங்கள். ஸோ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டால் இந்த பக்கம் லெஃப்ட் இண்டிகேட் ஆகும். வண்டி ஓடும்போது இதுலேயுமே இண்டிகேட் ஆகும். லைட்டு போட்டால் இதுலேயும் லைட்டு வரும். ஸோ சம்திங் இது கூட இருக்கிற கனெக்ஷன்னால அதில் நடக்கிற எல்லாமே நம்மளுக்கு இங்கே காட்டிடும். இப்போ இண்டிகேட்டர் நான் போட்டிருக்கேன், அங்கே காட்டுது. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இங்கே வெயிட் பண்ணுவோம். ஃபஸ்ட் ஆர்டருக்கு நம்ம இங்கேயே வந்து வெயிட் பண்ணுவோம். உள்ளேருந்து இது உள்ளேருந்தே ஒரு ஒரு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா தூக்கிட்டு கிளம்புவோம் ஜிஎஃப்எம். வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி ஆர்டர் வந்துருச்சு. பதிமூணு ரியாலுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்து சிப்ஸில் வந்திருக்கேன். ஸோ இப்போ அதை தான் பிக்கப் பண்ணுறதுக்கு போகிறோம். அதே பனோரமா மால் தான், வேறு எதுவும் இல்லை. வழக்கம் போல் இறக்கி விட்டுட்டு அதே போல் அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவரை பிக்கப் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ வந்திருக்கோம். சாரி, ஃபுட்டு பிக்கப் பண்ணுறோம். அங்கேயே தான் கொடுத்துட்டு அப்படியே வெயிட் பண்ணேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணேன். ஃபஸ்ட் ஆர்டர் ஒன்றே ஒன்று வந்துச்சு. இதை போய்ட்டு இப்போ நம்ம ட்ராப் பண்ணிட்டு வரலாம். வாங்க ஜிஃபேம், நல்லாயிருக்கும். சார் சார்னு கிளம்புவோம் நம்ம இப்போ. ஆ புரியுது, இவங்கிட்டயா? இவங்கிட்ட போனாலே நல்லா வம்பு வளர்த்துவானே, நேரத்தை வளர்த்துவானே. சரியான க குடைச்சல் பிடிச்ச அது ரெஸ்டாரண்ட் ஜிஎஃப்எம். அவங்களோட சிஸ்டமே வேறு மாதிரி இருக்குது. ஒரு ஆர்டர் ஒன்று ப்ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னா அதை சீக்கிரமே கொடுக்க மாட்டாங்க. என்னென்னமோ ஸ்கேன் பண்ணுவீங்க அது இதுன்னு. என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து தொலைச்சிட்டானுங்க ஆர்டரை. ரெடி பண்ணி வச்சு நம்ப மாட்டீங்க, இருபது நிமிஷமாக மேலே எடுத்து வச்சுருக்கான். ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு கேட்டதுக்கு இப்போ உட்காரு வந்தோடனே சொல்லுவோம் சொல்லுவோம்னு சொல்லிட்டு வச்சிருக்கானுங்க. இந்த ஹோட்டலுக்காரங்க எப்போ பார்த்தாலும் வெறி வருது வாயில. வாங்க போகலாம். செம்ம வெறி ஏற்றிட்டான் ஜிஃபேமே. சும்மா ஒரு ஆர்டரை கையில் கொடுத்து அனுப்பாம செஞ்சு வச்சு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலாக மேலேயே வச்சுட்டாங்க. நீ போய் உக்காரு, நான் வந்தோடனே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவன் நம்பிக்கையில உட்காந்துருக்கோம். மறுபடியும் மறுபடியும் நான் கிட்ட போய் போய் நிற்கிறேன். உக்காருப்பா கூப்பிட்றோம், உக்காருப்பா கூப்பிட்றேன். இந்த வார்த்தை அவன் சொல்லும் போது கூட என்னோட ஆர்டர் அங்கே மேலே ரெடியாக இருக்கு, வச்சிருக்காங்க. இது எடுத்துன்னு போகிறதுக்கு ஆள் இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. அட இது யாரு என்னப்பா யாரு இது அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கறது இல்லை. ஸோ டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் தான் கொண்டு போய் நம்ம விடுறதே இருக்குது. ஸோ இதுக்கு தான் ஜிஃபேம் நம்ம இதை வச்சோம். இப்போ பார்த்தீங்களா, மொபைல் என்னால் ஆர்டர் ஓட்டிக்கிட்டே என்னால் வந்து காட்ட முடியும், ஓட்ட முடியும். மொபைலோட யூசேஜை என்னால் குறைக்க முடியும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கேயே ஃபோனை தொங்கு போட்டு அடிக்கிற வெயிலுக்கு இந்த பேட்டரி ட்ரெயின் ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சரிப்பட்டு வராது. ஸோ இதெல்லாம் சரிப்பட்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான், சாரி சரிப்பட்டு வரல அது வராது அப்படின்றதால தான் டக்கு டக்குன்னு நம்ம வந்து இந்த இதை ஒன்று செட் பண்ணோம். ஸோ நிறைய விதத்தில் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஜிஃபேம். சரி ஓகே வாங்க, நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போவோம். போயிட்டு இதை போய் ட்ராப் பண்ணுவோம். ஃபஸ்ட் ஆர்டர் இது எத்தனை ஆர்டர் வரும்லாம் தெரியல, சும்மாவே கம்மியாக தான் வரும் சிப்ஸில். ஸோ டுவெண்ட்டி டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. சிப்ஸில் இருக்கிற நம்ம பேமெண்ட் இன்னும் மைனஸ் ஆகும் இல்லை, பேமெண்ட்டும் வரல. அவங்கள்ட்ட கேட்டால் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் அப்படின்றாங்க. என்ன கணக்குன்னு ஒன்றும் புரியல. மிசாம் சேஞ்ச் ஆயிருக்கு, அதாக இருக்குது இதாக இருக்குன்றாங்க. மொத்தத்தில் எங்கே போட்டாலும் நமக்கு அமௌண்ட் இந்த மாதிரி தான் போல இருக்குன்ற மாதிரி தெரி தோணுதுங்க. எனிவே உருப்படியாக கொடுத்தா சரிதான், லேட்டாக கொடுத்தாலும் கொடுக்குறான், கொடுக்கணும், அதுதான் நம்மளுக்கு வேணும். Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ஐநூறு மீட்டர்னு காட்டுதா? ஸோ இந்த ஐநூறு மீட்டருங்கிறது வேறு எதுவும் இல்லை, இதுதான் செஞ்சுரி மால். ஸோ இந்த செஞ்சுரி மாலுக்கு தான் ஆர்டர் வந்திருந்தது. இதுலேருந்து காலும் அந்த லேடி ஆக்சுவலாக எம்மா போர்ஸ் சவுண்டு பறக்குதுப்பா. கால் ஆக்சுவலாக வந்துருச்சு. எங்கப்பா இன்னுமா இருக்கிறேன்னு நான் சொன்னேன். இந்த வீணா போன ஹோட்டலில் இப்போ தான் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம் பொறுமானே. இந்த இடத்துல இப்போ பார்க்கிங் எங்கே போகிறதுன்னு தெரில. எங்கன்னா உள்ளே போயிட்டு போட்டுக்கிட்டு தான் இப்போ நடந்து போகணும், வேறு வழி இல்லை. லட்சி என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து ஜஸ்ட் ட்ராப் அண்ட் கோ தான். பார்க்கிங் அண்டர் கிரவுண்ட்லாம் எங்கேயோ போடணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி போடணுமோ பார்த்துட்டு போட்டுட்டு உள்ளே போவோம். ஒலையாவில் இந்த மாதிரி மெயின் சிட்டி. ஸோ ஃபுல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய இடம், ரெஸ்டாரண்ட்ஸ். இது வந்து தஹலியா ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான். ஸோ பார்த்தீங்களா, ஃபோன் அடிச்சிருச்சு. என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? ஹலோ,
الو، السلام عليكم.
வலைக்கும் சலாம்.
معكم بشير وليد. الطلب اللي معاك وصلته العميل ولا باقي؟
لا لا هذا செஞ்சுரி மால் أنا انتظر. இதுக்கு மேலே இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. கிளம்புவோம். ஒரு ஆர்டரோட சரி, அதுக்கப்புறம் இந்த ஆர்டர் வந்த மாதிரி தெரியல. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜிபேம் வாங்கோ. வேணும்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ மாலுக்கிட்டே போயிட்டு மறுபடியும் வெயிட் பண்ணுவோம். ஏதாவது அடுத்த ஆர்டர் வருதான்னு பார்க்கலாம் வாங்க. ஆர்டர் தேடிக்கிட்டே நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விட்டோம். எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோட்டலுக்கு தான் சாப்பிட்றதுக்கு. பசி பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. டிஃபனும் எதுவும் சாப்பிட்லையா, அதனால் என்னவோ பசி கொஞ்சம் நல்லா எடுத்துக்கிச்சு ஜிஃபன். அதனால் வாங்க குடு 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 குடுன்னு நேராக ஓடுவோம். முதல்ல ஏதாவது சாப்பிடுவோங்க. டைமுக்கு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, பெரிய பிரச்சனையாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. நம்ம ஜிஃபம் என்ன இருக்குன்னு தெரியல ஹோட்டலில். Let's try. வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கிறாரு. ஸோ நம்ம இங்கேருந்து இப்போது நெக்ஸ்ட்டோ போகிறோம். எதுக்கு அப்படின்னா ரூமில் கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கு. Let's go. தூக்கி போடு. ஏ முடியோ ஐயம்மா. ஃபஸ்ட்டு போவோம். அரிசி கிரிசி பருப்புலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். சூப்பர். அப்போ வென்டிலேட் ஏசி போட்டாச்சு. பாடக்ஸ் கடியில் அது பாட்டுக்கும் குளு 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 குளுன்னு வீசுது.
இந்த ஏசி நம்மளுக்கும் கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னா லூலு கிட்ட நம்ம வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நட எனக்கு அரிசிலாம் வாங்கணுமா, அரிசி எண்ணெய் எண்ணெய் வாங்கிடுச்சு, அரிசி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் வாங்கணும். நமக்கு வந்து சோறுக்கு சாப்பாடுக்கு தொட்டுக்கிற மாதிரியான விஷயங்கள் ஒன்று ரெண்டு மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக, ஹெவி பட்ஜெட் கிடையாது. ஸோ லோ பட்ஜெட்லேயே அப்படியே கொஞ்சம் நார்மலாக வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஆ காற்று நல்லா அடிக்குதுங்க. எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் காற்று அடிக்குதுன்னு தெரில. சரி வாங்க போயிட்டு ஷாப்பிங்கை முடிப்போம். ஓ அதே சாப்பாடு டைமே ஆயிடுச்சுங்க. உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி ஒரு ஆர்டருக்கு மேலே எந்த ஆர்டரும் வரவும் இல்லை. இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஸ்கூல் ஆன் ஆகிற வரைக்கும் தான். ஒன்ஸ் இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இந்த ரெகுலர் பிக்கப் சவாரிஸ் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வேகத்துக்கு sir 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 சர்னு தூக்கியாச்சு. ஸோ நடன வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தக்காளி தூக்கிட்டு இருக்கு. இங்கே வர்றா ஒரு தக்காளி யாரோ கீழே போட்டு போயிட்டாங்க கைஸ். ஸோ நம்ம தான் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா உஷாராக பார்த்து எடுத்துக்கணும். Let's go. So இப்போ அடுத்து வந்து தொட்டுக்கிறதுக்கு மீன் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். நண்டு அன்றைக்கி செஞ்சோம், அல்டிமேட்டாக இருந்துச்சு. பார்ப்போம் அண்ணன் என்ன மீனை பற்றி பார்க்குதுன்னு.
ரெண்டு பேரும் வேணா ரூய் மீன் வாங்கி வேணா க்ளீன் பண்ணி வெட்டி ஆளுக்கு
இது என்ன மீன் தெரியல, ஆனால் ஒம்பது ரியால் போட்டிருக்கான் பார்.
அதான் பாய் ரூய் மை ரூய் மச்சி ரூய்
என்ன மீன் இது? இது என்ன இப்படிதான் இருக்கு.
வேணா ஒன்று எடுக்க சொல்லுவோம், நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா பீஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ரோ
ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். எப்படி?
ரூமுக்கு போயிட்டு ரூமுக்கு போயிட்டு பிரிச்சுட்டு கிடக்கணும்.
ஆ
ரூமுக்கு போயிட்டு பிரிச்சுட்டு இருக்கணும்.
பிரிச்சுட்டேன் நான் இங்கேயே அவனை அப்படியே ரெண்டா ரெண்டு ரெண்டெல்லாம் கட்டி வைக்க சொல்லுவான்.
இது என்ன? இதானே ஐர மீன்? இதானே ஐர மீன்?
என்ன சொல்லுவாங்க? அயல அயல சின்ன சின்னதா
ஐர அப்படியே மூக்கில் விட்டு இழுப்பாங்க, வாயில விட்டு, சாரி.
அது அது இன்னும் குட்டி குட்டியாக இருக்கும் அதெல்லாம்.
இதா இந்த மாதிரி.
ஸ்குவாட் ஃபிஷ் ம்.
ஓ, அது உயிரோட இருக்கும்ல, சாவடிப்பாங்க, அது வேற.
ஸ்குவாட்னு சொல்லு.
இல்ல இல்ல, இது வந்து அந்த நெத்திலி மீனுன்னு சொல்லுவாங்க, அப்படி பிடிச்சி இழுப்பாங்களே, படத்துல எல்லாம் காமிப்பாங்களே, அந்த மீனுன்னு தான்
அது தெரியல.
எனக்கு வந்து மத்தி இருக்கா பாரு, மத்தி இருந்தா ஆனால் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க.
நினைக்கிறேன். மத்தி கிளீன் பண்ண மாட்டாங்க, அதான் பிரச்சனை. இந்த இந்த மீன் பார்த்துக்கலன்னா ஒரு மீன்
அதுவும் நல்லா இருக்கும். இது ஒன்றும் பெரிய கிலோலாம் இல்லை, அதிகபட்சம் ஒன்று ஒன்னே கால் கிலோ தான் வரும். இது
ஆ ரெண்டு கிலோ வந்துடும் அதெல்லாம் அசால்ட்டா.
ஒன்னே கால் கிலோ தான் வரும் அதிகபட்சம் ஒன்னே கால்.
சதிக் சபி வஜன், அதை இது வஜன் போடுங்க.
சரியா?
ஆட்டு லிவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அப்படியே வைப்போம். கிராஸாக வச்சோம்னா பிளட்டு லீக் ஆகும், அதனால நேராகவே வைப்போம் இதை. வேற என்ன இருக்கு இந்த பக்கம்? எதாவது வாங்குறியா?
போதும் நம்மளுக்கே இப்போ பதிமூணு ஒரு இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு ரூபா வந்துருக்கும்.
தயிர் இருக்குது.
ஆளுக்கு பத்து ரூபா போதும்.
இல்லை
அதிகமாக இது வாங்கினா
போதும், அவ்வளோதான்.
போதும் போதும்ட்டா.
வாப்பா.
அப்புறம் அங்கே போய் பார்க்குற கைஸ். ஸோ வந்து நம்மளுக்கு தேவையானது வாங்கியாச்சு. இதை வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட்டாக போடாமல் ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஆஃப் ஷாப்பிங் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம் வாங்கோ. இது சும்மா நம்ம இப்போ ரவுண்ட் அடிக்கணும், வந்ததுக்கு டேரெக்டாக போயிடக்கூடாதுல்ல. சிக்கன் பாப்கார்ன் பார் இருபத்தொரு ரியால் போட்டிருக்கான், வாங்கி வச்சுக்கோமா. பத்து பத்து ரியால் தான் வரும். எத்தனை கிலோ? எழுநூற்றம்பது கிராம் வரும்.
எடு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
இதுதான். அப்புறம் என்ன எவ்வளோ இருக்க போகுது? ஆ
ஸ்பைசி இல்லை,
ஸ்பைசி இல்லையா?
நார்மல் இல்லை.
இது வந்து சிக்கன் நக்கெட்ஸு, பாப்கார்ன் இது மட்டும்தான் இருக்குது. கைஸ் சிக்கன் பாப்கார்ன்னா என்னன்னு பார்த்துக்கோங்க.
இந்த ஒத்தியம்லாம் பதினேழு ரூபா போடும்.
இதுதான் சிக்கன் பாப்கார்ன்.
ஒத்தியம்ல கம்மியாக இருக்கும்.
இந்த மாதிரி பாப்கார்ன் மாதிரி ஒரு ஃபேஸ் லிஃப்ட் அதுக்கு இருக்கிறதால சிக்கன் பாப்கார்ன்னு ஒரு பேர் வேற வச்சுருக்காங்க அதுக்கு. ஆனால் பட் ஃப்ரோசன் ஐட்டம். சரி ஓகே வாங்க, அடுத்து ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லை போல இருக்குது. சரி கிளம்புவோம் வாங்க இதுக்கு மேலே. பம்ப்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம ரூமுக்கு அந்தாண்ட எடுத்து இந்தாண்ட பக்கம் வந்து நிப்பாட்டியாச்சு. ஜாமான் வாங்கி அம்மா அண்ணன் வந்து உள்ளே போயிடுச்சு. ஆட்டோடைய லிவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கு. சும்மா ஒரு பெரட்டல் மாதிரி செய்யலாம், ஏன்னா பருப்பு குழம்பு கூட தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் அது. அதனால் வந்து செய்யலான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ வாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். போயிட்டு அது லிவர் என்னன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு டேரெக்டாக அப்புறம் ராஜா ப்ரோ கூப்பிட போவோம். ஸோ ரெகுலர் பிக்கப் ட்ராப் சவாரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். Because இப்போது ஸ்கூலும் இல்லை, ஸ்கூல் வந்ததுக்கப்புறம் நமக்கு பிக்கப் ட்ராப் சவாரி சவுதிக்காரங்கள்ட்ட ஏதாவது கிடச்சா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கு. Because நம்ம பார்த்த வரைக்கும் காருக்கு பெட்ரோல் டீசல்னு போட்டுக்கிட்டு பெட்ரோல் போட்டு ஃபுட்டு மட்டுமே டெலிவரி பண்ணி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆப்வியஸ்லி அது வந்து ஆகாது. வண்டி மேலே நம்மளுக்கு கடனே இல்லை, வண்டி நம்ம சொந்த வண்டி அப்படின்னா ஒரு நூறு ரியால் டெய்லி நம்ம சம்பாரிச்சாலும் அது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் இருக்கும். பட் அப்படி இல்லை. நீங்கள் சொல்லலாம் உன்னால் ஓட்ட முடியலன்றக்காக நீ ஆயிரத்தெட்டு இதை சுற்றி விட்ற அப்படின்ற மாதிரி. சுற்றியெல்லாம் ஒன்றும் விட கிடையாது, இருக்கிற ஃபேக்டை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இப்போல்லாம் ஆர்டர் இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போதைக்கு நடக்கிற வேலையை பார்ப்போம். இன்னும் வந்து லிவரை போட்டு கிண்டலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுச்சு. அதனால் இப்போ அதோட வேலை நடக்கட்டும் ஒரு பக்கம், வெயிட் பண்ணுவோம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. ஒரு ஒன் ஹவர் குட்டை தூக்கத்துக்கு அப்புறம் இப்போ அவரை கூப்பிட கிளம்பிட்டோம். கொஞ்சோண்டு திராட்சை, மூணு மினி பாட்டில் தண்ணி, அதுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் அப்படின்னு சொல்லி நம்மளோட சேஃப்டிக்காக எல்லாமே பண்ணியாச்சு. சார்ஜ் நல்லா ஏறிட்டு இருந்துச்சு அந்த இடத்துல. இப்போ நம்ம அந்த சிஸ்டம் வச்சு ஒயர்லாம் மாற்றி கனெக்ஷன் கொடுத்தோன்னே இப்போ அந்த சிஸ்டம் ஒர்க் ஆகல. உள்ளேருந்து அவங்க ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. ஐயோ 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 ஐயோ, சாரிங்க, திராட்சை உழுவு போகுது, இருங்க வண்டிக்கு போயிடுறேன். ஜி ஃபேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ப்ரோ வந்து நம்ம கூப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட மெயின் ரோடையே பிடிச்சிட்டோம். எக்ஸாக்டாக மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னடா இந்த நேரத்தை பார்த்து காட்ட மாட்டேங்குது, வேறு பேஜில் இருக்குது. இந்த பக்கம் நம்ம கார் செம வேகத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. டிஸ்பிளேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாகவும் காட்டுது எவ்வளோ ஸ்பீடு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Yes, coming back to the topic, ஒரு ரெண்டு மூணு வீடியோஸில் நமக்கு வந்து கண்டினியூஸ்லி அதிகம்லாம் இல்லை, ஒன்று இல்லை ரெண்டு கமெண்ட்டு அந்த பார்க்க முடிஞ்சது. சேமாக ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சது. அது என்ன அப்படின்னா, ப்ரோ கோட் லைஃப் படத்தை பற்றி பேசுங்க, இந்த மாதிரி உண்மையிலேயே இருக்கா அப்படின்ற மாதிரி. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பல பேருக்கு வந்து கோட் லைஃப் வந்து ஜஸ்ட் ஒரு படமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னமும் நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரியாக தான் எடுத்திருக்காங்க அப்படின்றது தெரியலை. ஸோ அதை கமெண்ட் பண்ண நண்பரை சொல்லலை, அவருக்கு தெரியுது இது ரியல் ஸ்டோரின்னு. ஆனால் இருந்தாலும் கன்ஃபர்மேஷனுக்காக நம்மள்ட்ட கேட்குறாங்க. இப்போ நம்ம அவ்வளோ பெருசாக அதை வெரிஃபை பண்ணி சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. எஸ், ஆனால் ஆப்வியஸ்லி இந்த மாதிரி நிறையா நடக்குது அப்படின்றத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இங்கே இத்தனை வருஷத்தில் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஈவன் குவைத்தில் ஒரு நண்பர், I think குவைத்தா கத்தார்லேயே ஒரு நண்பர் கூட இந்த மாதிரி வந்து இப்போ குவைத்துன்னு நினைக்கிறேன், குவைத்தில் கூட பாதிக்கப்பட்டு அவருக்காக நம்ம சேனல்லேயே கூட நம்ம வந்து அவர் அழுது புலம்புன வீடியோ கூட நம்ம ஷேர் பண்ணி இதை வந்து நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அவருக்குமே அப்படிதான் டிரைவர், ஹவுஸ் டிரைவர்னு சொல்லி இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து இங்கே நம்மளை வேலைக்கு உட்கார வைப்பாங்க. நம்மளும் சந்தோஷமாக அந்த டைமில் ஓகே ஓகேன்ட்டு ஓடி வந்துடுவோம். கடைசியில் பார்த்தா வந்த முதல் நாள் அந்த புதுசு டைமில் இது வந்து பாலைவனத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்களா இல்லை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களான்றது தெரியாது. ஏன்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் தூரம் அவுட்டரில் போனாலே ஒரு வீடு இருக்காது, பாலைவனமாக தான் இருக்கும். அப்போது எங்கே பாலைவனம் எங்கே ஊர் இருக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷனில் நம்மளை வந்து போட்டுருவாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே இதான் இங்கே தான் இருக்கும், அங்கே தான் வீடு இருக்கும் அப்படின்றத நம்பி நம்ம பாட்டுக்கும் போயிடுவோம். இந்த மாதிரி ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, இன்றைக்கும் பல பேர் வந்து அந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. என்ன இவங்க விஷயமெல்லாம் அப்போவே வெளியே வந்துருச்சு. சில பேர் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. சில பேர் இதுல இருந்து ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க, சில பேர் தப்பிக்க முடியாது. சாப்பிட சாப்பாடு சாப்பிட்றது கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். மக்கா மதீனா உம்ரா பண்ணுறதுக்காக போவோம், அப்போ பார்ப்போம்.
இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்கு ஒன்றும் இருக்காது, அந்தாண்ட நூறு கிலோமீட்டருக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டகம் மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், அதை மேய்க்கிற ஆள் மட்டும் இருப்பாங்க. அப்போ நிறைய வாட்டி நிப்பாட்டி அவங்கள்ட்ட கேள்வி கேட்கணும்னு தோணும். பிரதர், சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து நீங்கள் சாப்பாடு உங்களுக்கு அந்த சோர்ஸ் வருது, முதலாளி உங்களை பார்க்க வர்றப்போ உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா இல்லை எப்படி அப்படின்ற மாதிரிலாம் கேட்கணும்னு தோணும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அவர் வந்து பக்கத்தில் இருக்க மாட்டார். ஸோ அதுதான் ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இந்த மாதிரி நிலவ ம நிலைமை மட்டும் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Because இது வந்து ரொம்பங்க அவ்வளோ நரக வாழ்க்கைங்க, நரக வாழ்க்கை. அதில் காமிச்சிருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரியல் ஸ்டோரி தான். But end of the day அது ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ அந்த படம் அப்படிங்கிறதால நீ என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. எஸ், அது ஒரு படம்ங்கிறதால ஒரு சில விஷயங்கள் கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டிக்காக வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதில் வந்து நடந்த சம்பவங்கள் இது. பட் எக்ஸாக்டாக இதுதான் நடந்துச்சான்னு கேட்டால் அது அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு மட்டும்தான் தெரியும். பட் நம்ம அதுக்குள்ளே போகத்தால இப்படியெல்லாம் ரொம்ப மோச மோசமாக நடந்திருக்கு. நல்ல ஒரு பத்து வருஷம் நம்ம சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சு அந்த அந்த முதலாளி வீட்டில் நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கியிருந்தாலும் தான் மனைவி வந்து இல்லை புருஷங்காரனே இல்லை இவன் வந்து தப்பானவன், எனக்கு இவனை பிடிக்கல துரத்தி விடு அப்படின்னா ஒரு மினிட்ல நம்மளை நம்மளை பத்து வருஷமா மதிச்சு அதே மனுஷன் ஒரு செருப்புக்கு சமமாக நம்மளை பார்ப்பான். அடுத்த செகண்டே அனுப்பி விட்ருவோம். Because of power. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட், அண்ணன் சென்டிமெண்ட், தம்பி சென்டிமெண்ட்லாம் பப்பு வேகாது, பொண்டாட்டி சென்டிமெண்ட் தான் வேகும். லீவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரிஞ்சவங்க, அதாவது தெரிஞ்சவங்க மீன்ஸ் சவுதி சவுதிக்காரங்களை பற்றி தெரிஞ்சவங்க ஊருக்கு போகணும், ஒரு எமர்ஜென்சி லீவ் வேணும்னா நல்லா இருக்கிற பொண்டாட்டியே ஹாஸ்பிட்டலில் போட்டு போட்டுருவாங்க. இந்த மாதிரி மருத்துவ பொண்டாட்டி ஊரில் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஆச்சு போச்சுன்னு சொல்லிட்டு உடனே இங்கேருந்து ஓடுவாங்க. பிள்ளை சென்டிமெண்ட் தான் இங்கே ஒர்க் அவுட் ஆகும். அதாவது பிள்ளைக்கு எதுனா ஒன்று, ஒய்ஃபுக்கு எதுனா ஒன்று அப்படின்னா மட்டும்தான் விடுவாங்க. ஈவன் என்னோட இது இப்போ நான் வந்து சொன்னேன், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கேன், அநேகமாக டிக்கெட் நான் அடுத்த மாதம் போடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு, ஏன் எதுக்கு போகிற, குழந்தை பிறக்க போது அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், நான் சந்தோஷமான விஷயம், நான் போய் பா கூட இருக்கிறது இல்லையா அப்படிங்கிறான். ஸோ இது வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இவங்க வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. நம்மளும் அதை வந்து நம்மளாம் அதை வந்து ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்குவோம். அந்த மாதிரி அதெல்லாம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்குவோம். அந்த சென்டிமெண்ட்டுங்கிறது ஒரு இது இருக்காது. அந்த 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 லவ் அப்படிங்கிறது இப்போ மை மைத்தாயிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. மூணு நாள் கண்டினியூவாக சாப்பாடு ஓடும், நாலாவது நாள் எதுவுமே நடக்காத மாதிரி சிம்பிளாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, அவ்வளோதான், ஆண்டவன் கொடுத்த உயிர் அவன் எடுத்துக்கிட்டான், கிளம்பி போயிட்டே இருங்க, இதெல்லாம் வச்சுட்டு சும்மா ஒப்பாரி வச்சுட்டு சுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட ஒரு அந்த அந்த கான்செப்ட் ஒன்று ஜெஃபாமி. ஸோ இது நிறைய இடத்துல நம்ம வந்து நான் பார்த்துருக்கேன், லைவாகவே பார்த்துருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, கேமரா வர்றது கிட்ட.
மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உண்மையிலே இருக்குங்க. குவைத்து, கத்தார் அப்படின்னு சொல்லி இந்த கல்ஃப் கண்ட்ரியில் ஏதோ ஒரு மூலையில் நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈவன் இன்னைக்கு இப்போ இந்த சமயத்தில் கூட பசி பட்டினியுமா சாப்பாடு கிடைக்காம எத்தனையோ பேர் அங்கே தவிச்சிட்டு இருக்கிறாங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வந்து ஒரு ஒழுங்கான முறையில் ஒரு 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 வேலையை நம்ம தேர்ந்தெடுக்கலையா அப்படின்றத கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளா நம்மளுக்குள்ள ஒருத்தராக இருந்துட்டு, நமக்காக ஒருத்தராக இருந்துட்டு, ஓகே என்னை நம்புங்க, நான் உங்களை சூப்பரான வேலையில் அனுப்பி விடுறேன், போங்க உட்காருங்க, சம்பாதிங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்க, ஏசிங்க கீசிங்கன்னு ஒன்றும் இருக்காது. பாவம் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா, ஏங்க அவ்வளோ எதுக்குங்க சிட்டிக்கு உள்ளே இருக்கிற நான் தண்ணி பிடிக்க போகிறேன், அவருக்கு ரூமுன்னு நினச்சா ஒரு கண்டெய்னர் ரூமு ஏசி போட்டு அவங்க கஃபில் நினச்சா ரெடி பண்ணி கொடுக்கலாம். கொடுக்கல, லாரி கடியில் தாங்க படுக்கிறாரு, லாரி கடியில் படுக்கிறாருங்க. அவ்வளோ அனல்லையும் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ஐயோ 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 ஐயோ. நாங்கள் தண்ணி பிடிக்க போகிற இடத்துல அங்கே ஒரு நண்பர் இருப்பார். நான் நான் நம்மளோட வீடியோவில் கூட காமிச்சிருக்கேன், இதுதாங்க அவர் ரூமே அப்படின்னு சொல்லி. அப்போ நினச்சி பாருங்க அவரோட மனசு எப்படி இருக்கும், அவர் டெய்லி பொழப்பு எப்படி ஓட்டுறாருன்னு. சாப்பாடுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு வச்சுக்கோங்க, பட் தங்குற இடம் பார்த்தீங்களா, அந்த வெயிலே தான் கிடக்கணும், அந்த அனல்லே தான் கிடக்கணும். அப்போ பாலைவனத்துக்கு நடுவில் நினச்சி பாருங்க எப்படி இருக்கும்னு நிலமை. இவங்கெல்லாம் அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. தண்ணி அர்ஜென்ட்டுக்கு டக்குன்னு கிடைக்காது. ஒரு பாட்டில் இன்றைக்கி வச்சோன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் பத்து மாதம் ஏன் ஒரு வருஷம் கூட அதே பாட்டிலில் தான் தண்ணி பிடிச்சிக்கணும். கழுவி கழுவி. பிளாஸ்டிக் எவ்வளோ உடம்புக்கு டேஞ்சரு. வேறு வழி இல்லை, வச்சு ஆகணும். சாக்கு கீக்கு இருந்துச்சுன்னா அதை ஈரம் பண்ணி அதுக்குள்ளே அந்த தண்ணி பாட்டிலை வச்சுட்டு அப்படியே எடுத்துன்னு போகணும். ஏன்னா ஆறிட சூடாயிடக்கூடாது, கொதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. வேறு வழி இல்லை, சூடாக தான் செய்யும், வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். Because பாலைவனம், இங்கே எங்கே நம்மளுக்கு என்ன சாய்ஸஸாக இருக்குது, ஒரு பாட்டில் இல்லைன்னா அடுத்த பாட்டில் அப்படின்னு. சாப்பாடு இருக்காது. முதலாளி வருவார் பத்து நாளைக்கு ஒரு தடவை. அந்த டைமில் அந்த பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட எதுக்கு வருவார்னா, அந்த ஒட்டகம் செத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு கண்டெய்னரில் தண்ணியும் அப்புறம் அந்த புல்லுக்கட்டெல்லாம் தூக்கிட்டு வந்து போடுவாங்க, அதுக்காக வருவாங்க. அந்த டைமில் வர்றப்ப இவருக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வருவார் கையில், இந்த அப்படி உனக்கு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இவராக வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதை வச்சு இவர் அடுத்த வாட்டி வர்ற வரைக்கும் வச்சு சமைச்சு ஓட்டணும். ஸோ அது ஒரு விஷயம். கேஸ் சிலிண்டர் ஒரு எமர்ஜென்சிக்கு தீர்ந்து போச்சுன்னா அவ்வளோதான், அது வரைக்கும் அவர் சமைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே உட்காந்து வேடிக்கை பண்ணி பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். ரொம்ப கஷ்டங்க அந்த நிலவரம். ஐயோ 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 ஐயோ. அதுலேயும் நல்லவன் அமைஞ்சாலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த வேலையே கஷ்டம். எப்படி எவ்வளோ பெரிய சம்பளம் கொடுத்தாலும் அது கஷ்டமான வேலைன்னா கஷ்டமான வேலை தான். நினச்சி பாருங்க. அப்போ மோசமான ஒருத்தன் அமையும் போது அந்த இடத்துல நமக்கு அதுதான் வாய்ப்பு, வேற வழி இல்லை, வந்தாச்சு ஏமாந்தாச்சு, கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அந்த பாலைவனத்தில் மனுஷன் எங்கெங்க ஓடுவான்? ஈஸ்ட்டு வெஸ்ட்டு சவுத்து நார்த்து எந்த பக்கம் வந்து சிட்டி இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஓடு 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 ஒரு கட்டத்தில் எனர்ஜி எல்லாம் எழுந்து உடம்பு டிஹைட்ரேட் ஆகி நாக்கு தள்ளி கீழே விழுந்துட வேண்டிதான். அவன் மறுபடியும் வருவான். அவன் எதில் வருவான் தெரியுமா? வண்டியில் வருவான். டர்ரு புர்ருன்னு அந்த ஹைலக்ஸ் வண்டியை எடுத்துகிட்டு வருவான், பழைய வண்டியை தர் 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 தர்னு ட்ரிஃப்ட் அடிச்சுக்கிட்டே வந்து மேலே ஏற்றுவான். அப்படியே நிறைய நடந்திருக்கு. நம்ம கத்தாரில் இருந்தவருக்கெல்லாம் ஒரு பாவம், அவர் சொல்லுவார், வந்து கழுத்தை நெரிக்கிறான், வந்து வண்டியில் காலை கட்டி இழுக்கிறான், செத்துடலான்னு போல இருக்குது, அப்படி இருக்குன்னு பதறி அடிச்சுக்கிட்டு என்னை எப்படியா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அந்த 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 இடத்துல நின்று அவர் அந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க.
ஒரு வழியாக அப்படி இப்படின்னு எனக்கு தெரிஞ்சது நிறையா உண்மையானு கேட்டால் நிறையா இருக்குது. Because இந்த பாலைவனத்தை எல்லாம் நம்ம கண்ணுக்கு நேராக வந்து பார்த்துருக்கேன். ரொம்ப டேஞ்சருங்க. கோட் லைஃப் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம். இன்னமும் நீங்கள் அதை பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒரு ரியல் ஸ்டோரியை அப்படியே உருக்கி எடுத்திருப்பாங்க. மெழுகுவத்தி மாதிரி அப்படியே உருக்கி அந்த அச்சடிச்ச மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன க்ரியேட்டிவிட்டிஸ்லாம் இருக்க தான் செய்யும், அதை விட்டுருங்க. வெளிநாடு எப்படி இருக்குது, உண்மையிலேயே பாலைவனத்தில் என்னென்ன கஷ்டங்கள் பட்டாங்கன்றதை அதில் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப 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 டேஞ்சருங்க. பாவம் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் வெளியே தெரியாமல் இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க கதையெல்லாம் என்றைக்கு வெளியே தெரிய போதோ தெரியல, என்றைக்கு மொபைல் கிடைக்க போதோ தெரியல. சில பேர்கிட்ட மொபைலை கூட கொடுத்து வச்சிருக்க மாட்டாங்க, பட்டன் ஃபோனு அந்த மாதிரி இருக்கும். அவங்க முதலாளி வர்றப்ப கால் பண்ணி வீட்டில் பேச வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் கூட நடக்குது. ரொம்ப டேஞ்சருங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். சரி வாங்க, இதுலேயே நான் உங்களை பேசி போர் அடிக்க விரும்பல. கிட்ட வந்துட்டோம், அவரை கூட்டிகிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய் இறக்கி விட்டு வந்துடலாம் ஜிஃபா. ஓகேவா? வாங்க சார் சன்னு போவோம். ஸோ இது வந்து உண்மையானு கேட்டாங்க. எஸ் பிரதர், இது வந்து உண்மையிலேயே உண்மையான ஒரு இன்சிடென்ட் தான். இந்த மாதிரி, அதாவது அந்த படம் உண்மையானு கேட்கல, இந்த மாதிரிலாம் அங்கே நடக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ், கண்டிப்பாக நடக்குது, ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்குது பிரதர். சரி வாங்க போகலாம் இப்போ. ஸோ சர்தார் படத்தை ஸ்டாப் பண்ணுவோம். தலைவர் அங்கேருந்து சர்தார் படத்தை காட்டிக்கிட்டே கூட்டிகிட்டு வந்தாங்க. பாருங்க தலைவரே, பாருங்க தலைவரேன்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க இப்போ தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூமை நோக்கி கிளம்புவோம். And regular pickup and drop சவாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. அது எந்த அளவுக்கு செட் ஆகும்னு சொல்லி தெரில சக்ஸஸ்ஃபுல்லாக. Let's see, பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கு ரெண்டு அப் அண்ட் டவுன் ட்ரிப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். நேராக வீட்டை நோக்கி தான் போகிறோம். அப்படியே இதில் தான் சும்மா படம் கிடம் அப்படியே போட்டுட்டு அவர் பார்த்துட்டே வந்தார். நானும் அப்பப்போ அதில் கண்ணு போகுது. பட் தயவு செஞ்சு நீங்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம பண்ணது பண்ணதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, மேக்ஸிமம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்த நேரம் வந்து ஃபுல்லாக டிராஃபிக்கில் இன்ச் பை இன்ச்சாக தான் நவுந்து நவுந்து வந்தோம். ஸோ அந்த டைமில் பார்க்குறது வேறு, அதுவே தப்பு தான் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி டைமில் இருந்தாலும் பார்க்குறது வேறு, நார்மலாக ஃபுல் ஸ்பீடில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் நம்மளோட தியானம் போகிறது வேறு. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டல் கார் ரெண்டலுக்கு கிடைக்கிது நிறைய இடத்துல. ஸோ அந்த இடத்துல இப்போ போயிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டலுக்கு ஒரு இனோவா ஒரு பெரிய கார் ஒன்று விசாரிக்கணும். நம்ம ஜிஃபேம் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா துபாயிலேருந்து உம்ரா செய்ய வராங்க. ஸோ ஒரு பெரிய காரு ஒரு ஃபேமிலி உட்காந்து போகிற மாதிரி என்ன அவைலபிலிட்டி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள், காரோட ப்ரைஸ் என்ன வருது ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை விசாரிக்கிறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த கடை இங்கே தான் இருக்குது. ஆஹா, கொஞ்சம் பின்னாடி வந்துட்டோம். ஸோ வாங்க போயிட்டு விசாரிச்சுட்டு அவருக்கு ஐடியா கொடுப்போம். நம்ம வண்டி இங்கே பார்க் பண்ணிடலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக நம்ம பீஸ்ட்டை வந்து மாங்கு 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 மாங்குன்னு நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு ரூமுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நைட்டு சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே பருப்பு குழம்பு தான் இருக்குது. பருப்பு குழம்பு ப்ளஸ் நம்ம ஈரல் வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த ஈரல் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது அப்படியே. ஸோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்க மாதிரி நம்ம வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்க போகிறோம். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு, அப்படியே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்புறம் முதலாளி உள்ள பேரிச்சம்பழம் அவரோட மரத்துலேருந்து பிச்சதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொடுத்தாரு. செங்காயாவும் இருக்குது, பழுத்ததும் இருக்குது. பழுத்தது முழுசாக அவங்க பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இது பழுக்க வேண்டியிருக்கு. ஃபுல்லாக பழுத்தது வந்து இங்கே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பழுத்துருச்சு, செம்ம டேஸ்ட்டாக. ஓகே, ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒன்று ரெண்டு பீஸ் அப்பப்போ எடுத்து சாப்பிட்ணும். உங்களுக்கும் பேரிச்சம்பழம்லாம் கிடச்சிதுன்னா சாப்பிடுங்க, நல்ல ப்ரோட்டீன் அதில் இருக்குது, கண் நல்லா ஷார்ப்பாகும். ஓகேவா? மெமரி பவர் நல்லா, இனிப்பு இந்த மாதிரி நேச்சுரல் இனிப்பெல்லாம் எடுத்துக்கணும், நல்லா மெமரி பவர் கிடைக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம், பார்ப்போம் நாளைக்கு டே நம்மள்ட்ட எப்படி அப்படியே நவுந்து நவுந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Bye bye.